அனைவருக்கும் வணக்கம்.
ஒன்றும் தெரியலப்பா.
இன்று எழும்பூர் நீதிமன்றத்தில்
எனக்கு தெரியல, எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது.
ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் g square பற்றி நான் கொடுத்த ஒரு பேட்டிக்காக அவதூறு வழக்கை g square நிறுவனம் எழும்பூர் நீதிமன்றத்தில் தொடுத்திருந்தது. அந்த நீதிமன்ற அழைப்பாணையின் பேரில் நான் இன்று நீதிமன்றத்தில் இரண்டாவது நடுவர் நீதிமன்றத்தின் முன்பு ஆஜராகி அந்த வழக்கு தொடர்பான நகல்களை பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன். இது g square தொடுத்திருக்கக்கூடிய மூன்றாவது வழக்கு. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் g square ஒரு வழக்கு தொடுத்து அது இன்னும் நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கில் வந்த தீர்ப்புக்கு எதிராக நான் மேல்முறையீடு செய்திருக்கிறேன்.
என் மூஞ்சி டவுன் பண்ணுங்க.
அது விசாரணையில் இருக்கிறது. இப்போ நீங்க பார்க்கணும், நான் ஒரு பொதுவெளியில் ஊடகங்களில் பேசக்கூடியவன். எல்லாவற்றையும் எல்லா அரசியல் தலைவர்களை பற்றியும் நாட்டில் நடக்கும் அத்தனை ஊழல்கள் குறித்தும் நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். ஆனால் g square நிறுவனம் மட்டும் நீங்க எங்க நிறுவனத்தை பத்தி பேசக்கூடாது அப்படின்ட்டு தொடர் வழக்குகளை போட்டு என்னை நீதிமன்றத்தில் அலைக்கழித்து g square நிறுவனத்தை பற்றி பேசவே கூடாது என்று நினைக்கிறார் g square நிறுவனத்தின் உரிமையாளர் திரு பாலா. இந்த g square நிறுவனத்தின் வளர்ச்சி மிக மிக மர்மமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் g square அசுர வளர்ச்சியை பெற்றிருக்கிறது என்பதை நான் பொதுவெளியில் பதிவு செய்கிறேன். இது என்னை போலவே உங்களுக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா ஒரு மூணு கோடி ரூபாய் நஷ்ட கணக்கு காட்டுறாங்க g square, அதாவது நிறுவனம் நடத்துறாங்க. இந்த மகாநதி திரைப்படம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த மகாநதி திரைப்படத்துல அனிஃபான்னு ஒரு கேரக்டர் வரும், நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப கமல் நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்கன்னு கேட்டவுடனே அனிஃபா பாக்கெட்ல இருந்து விசிட்டிங் கார்டு எடுத்து கொடுப்பார். பாத்தீங்கன்னா பதினஞ்சு கார்டு இருக்கும். அது போல g square நிறுவனத்தின் உரிமையாளர் திரு பாலா முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். ரிலையன்ஸ் போன்ற அடானி போன்ற பெரிய குழுமங்களே முப்பத்தி ரெண்டு நிறுவனங்களை நடத்துவா என்பது வியப்பு.
டவுன் பண்ணுங்க, எல்லா மைக் டவுன் பண்ணுங்க.
G square realtor, G square realty, G square real estate, G square builders, G square constructions, இப்படி முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களை ஒரே நபர் g square Bala என்கிற ராமஜெயம் தொடங்குகிறார் என்றால் அவரது நோக்கம் தொழில் நடத்துவதா, சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செய்வதா அப்படின்றதான் கேள்வி. அவரு திரு பாலா அவர்கள் இந்த வழக்கில் கொடுத்துள்ள தகவல்கள் படியும் அவரே சொல்வது படியும் பார்த்தீர்கள் என்றால் அவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று அவர் சொல்கிறார். ஆனால் நான் குறிப்பிட்டேன் முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களை g square Bala தொடங்கி இருக்கிறார் என்று. அதில் பெரும்பாலான நிறுவனங்களின் முகவரி எது என்று பார்த்தீர்கள் என்றால் சென்னை சேத்துப்பட்டு ஹாரிங்டன் ரோடில் உள்ள ஒரு அபார்ட்மெண்ட்ல தான் முப்பது கம்பெனியை தொடங்கியிருக்கார்.
இது தொடங்கலாமான்னு கேட்டீங்கன்னா தொடங்கலாம், சட்டவிரோதம் கிடையாது, தப்பு கிடையாது. ஆனால் அந்த கட்டிடம் திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏவின் மகனுக்கு சொந்தமான கட்டிடமாக இருக்கிறது என்பது என்கிற போது திமுகவுக்கும் ஜி ஸ்கொயருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நாம எப்படி சொல்ல முடியும்? அது மட்டுமல்ல, அண்ணா நகரின் திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் திரு மோகன். அவர் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். அந்த காலத்திலே லேண்ட் எல்லாம் வாங்கி போட்டு ரியல் எஸ்டேட் பண்ணவர். அந்த ரியல் எஸ்டேட் பூம் வர்றதுக்கு முன்னாடி பண்ணிட்டு அவர் பெரிய தொழில் பண்ணிட்டு இருக்கவர். அவர் வெறும் இருபது லட்சம் ரூபாய் பணம் இல்லாமல், அதிகம் இல்லைங்க, நல்லா யோசிச்சுக்குங்க, வெறும் இருபதே லட்சம் ரூபாய் பணம் இல்லாமல் g square Bala Anna Nagar மோகன் கிட்ட இருபது லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கேன்றத மோகன் அவர் அபிடவிட்ல போட்டிருக்காரு. இருபது லட்சம் ரூபாய் கையில பணம் இல்லாம ஒரு எம்எல்ஏ கிட்ட, அதுவும் ஊர்ல எவ்வளவோ பேர் கடன் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அதுவும் பாலா தொழிலதிபர்னு சொல்லியிருக்காரு, அவர் போய் வங்கியில கடன் வாங்கணும். எதுக்கு திமுக எம்எல்ஏ போய் கடன் வாங்குறீங்க நீங்க? அப்போ உங்களுக்கு அவரை தெரிஞ்சிருக்கு, அவரை தெரிஞ்சிச்சுன்னா உடனே அவர் எடுத்து இருபது லட்சத்தை மோகன் உங்களுக்கு கொடுக்குறாரு. உங்களுக்கு கடந்த வருடம் g square நிறுவனத்தில் வருமான வரித்துறை சோதனைகள் நடந்தது உங்கள் அனைவருக்கும் நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். வருமான வரித்துறை சோதனை எப்படி பண்ணுவாங்கன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆறு மாதம் உரிய ஆய்வு, முழுமையான ஆய்வை செய்த பிறகுதான் வருமான வரித்துறை சோதனை செய்வார்கள். அந்த வருமான வரித்துறை g square நிறுவனத்தில் சோதனை செய்த போது கூடவே வந்து மோகன் வீட்லயும் சர்ச் பண்றா சர்ச் பண்றாங்க. அண்ணா நகர் எம்எல்ஏ மோகன் வீட்டுல மூணு நாள் சர்ச் நடக்குது. அதோடு மிக முக்கியமாக அந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் கூடுதலாக சோதனை செய்தது, விசாரணை நடத்தியது யாரிடம் என்று கேட்டீர்கள் என்றால் ஆடிட்டர் சண்முகராஜ். ஆடிட்டர் சண்முகராஜ் திமுகவின் ஆடிட்டர். குறிப்பாக ஆடிட்டர்னா என்ன, மணி லாண்டரிங் பண்றவர் தான் சண்முகராஜ்ன்றது ஊருக்கே தெரியும். அந்த பிஎஃப்னு சொல்றாங்கல்ல, பார்ட்டி ஃபண்டு, இதை வாங்கி வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமாக கடத்தும் வேலையை செய்து கொண்டிருப்பவர் தான் ஆடிட்டர் சண்முகராஜ். ஜி ஸ்கொயர்ல ரெய்டு நடந்தாலும் சண்முகராஜ் வீட்டுக்கு ஐடி போறாங்க, செந்தில் பாலாஜி வீட்டுல ரெய்டு நடந்தாலும் சண்முகராஜ் வீட்டுக்கு போறாங்கன்னா அவர் தான் திமுகவின் தொடர்பு. அப்ப திமுக எம்எல்ஏ பில்டிங்ல முப்பது கம்பெனி ஆரம்பிக்கிறாரு பாலா. திமுக எம்எல்ஏ கிட்ட இருபது லட்சம் ரூபாய் பணம் இல்லாம கடன் வாங்குறாரு. இன்னைக்கு வந்து ஏம்பா எனக்கு எட்டாயிரம் கோடி பிசினஸ் சொல்றாரு, எப்படி சார் இவ்வளவு பெரிய தொழிலதிபரா வளர்ந்தீங்கன்னு பாலாட்ட கேட்டா அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டேங்கிறாரு. நீங்கள் எனக்கு முன்பாக இவ்வளவு கேமராமேன்கள், பத்திரிகையாளர்கள் இருக்கிறீர்கள்.
ஒரு மாதந்தோறும் ஒரு ஊதியம் வேண்டும், நமது வாழ்க்கையை நடத்த வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நீங்க எல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இருபது லட்சம் ரூபாய் பணம் இல்லாம கடன் வாங்கிய ஒரு நபர் ஒரே வருடத்தில் எட்டாயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்றாருன்னா அந்த மாதிரி ஒரு பிசினஸ் டெக்னிக் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க பண்ண மாட்டீங்க? நீ பண்ண மாட்டீங்க? பண்ணுவியா? இருபது லட்சம் கொடுத்தா எட்டாயிரம் கோடி, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல பண்ணுவீங்களா? எல்லாரும் பண்ணுவாங்க, நானும் பண்ணுவேன். அதை சொல்லி கொடுங்கன்னு தான் g square Bala கிட்ட நான் கேட்கிறேன். எப்படி சார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற வரைக்கும் கடன் கையில பத்து பைசா இல்ல, திவால் கம்பெனி மூணு கோடி ரூபாய் நஷ்ட கணக்கு காமிச்சீங்கன்னா உங்க கம்பெனில துட்டு இல்ல. திமுக ஆட்சிக்கு வருது, ஆட்சிக்கு வந்தவொடனே பார்த்தா கடை கடன்னு முப்பது கம்பெனி ரெஜிஸ்டர் பண்றீங்க, எங்க பார்த்தாலும் ஜி ஸ்கொயரு. உலகின் புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரரான மகேந்திர சிங் Dhoni யே உங்களை அலங்கரிக்கிறார். உங்கள் அத்தனை பேருக்கும் நினைவிருக்கும். இப்ப இல்ல, இந்த ஆட்சி வந்த புதுதில் தரமணி ஜங்ஷன்ல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா மாயாஜால் வரைக்கும் நீங்க g square போர்டை பார்க்காம நீங்கள் அந்த சாலையில், ராஜீவ்காந்தி சாலை, அது ராஜீவ்காந்தி சாலையில் பயணிக்கவே முடியாது. எங்க பார்த்தாலும் g square சிரிச்சுட்டு இருப்பார், Dhoni சிரிச்சுட்டு இருப்பாரு. அந்த சமயத்தில் தான் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சென்னை மாநகர காவல்துறை ஜி ஸ்கொயரின் ஊழியராக இருந்த புருஷோத்தமன் என்பவர் அளித்த புகாரின் பேரில் கெவின் என்பவர், யூடியூபில் வீடியோக்களை போடும் மாரிதாஸ் என்பவர், savukku shankar என்பவர், இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து g square என்ற g square என்ற நிறுவனத்தின் உரிமையாளரான உழைப்பால் உயர்ந்த உத்தமரான பாலா என்கிற ராமஜெயத்தை மிரட்டி பணம் கேட்டார்கள் என்று ஒரு முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது. எங்க மேல மட்டும் இல்ல, விகடன் ஜூனியர் விகடன்ல பணியாற்றக்கூடிய அத்தனை பேர் மீதும் g square அளித்த புகாரின் பேரில் முதல் தகவல் அறிக்கையை இதே காவல்துறை பதிவு செய்தது. அப்போது சென்னை மாநகர ஆணையராக இருந்தவர் எனது அன்பிற்குரிய நண்பர் சங்கர் ஜிவால் அவர்கள். அவர் எனது அன்பிற்குரிய நண்பராக இருப்பதால் என்னை கைது செய்யவில்லை. அது எப்படிப்பா ஜூனியர் விகடன் எம்டி, எம்டியோட ஒய்ஃப், அந்த பத்திரிகையில வேலை செய்யற அத்தனை பேர் மேலையும் நீங்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்வீர்கள்? சரியா, ஜி ஸ்கொயருக்கு சங்கருக்கு என்ன சம்பந்தம், ஜி ஸ்கொயருக்கும் மாரிதாசுக்கு என்ன சம்பந்தம் என்று பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பியவுடன் நீதிமன்றத்தில் சென்று காவல்துறை ஒரு தகவலை தெரிவிக்கிறது. நாங்கள் தெரியாமல் சவுக்கு சங்கரையும் மாரிதாசையும் இதில் சேர்த்து விட்டோம், விகடனையும் தெரியாமல் சேர்த்து விட்டோம்.
அதனால் நாங்கள் இவர்கள் பெயரை இந்த வழக்கில் இருந்து நீக்கி விடுகிறோம் என்று காவல்துறை அங்கே ஒரு மனுவை தாக்கல் செய்துள்ளது. சரிங்களா? உங்கள சிலர் வந்து காவல் நிலையத்துக்கு நீங்க போயிருப்பீங்க. ஒரு சாதாரண நடைபாதை வியாபாரி உங்களை அடிச்சிட்டாரு, சண்டை போட்டுட்டாருன்னு நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா கூட அவர் நடைபாதை நடைபாதை வியாபாரி தானேன்னு எஃப்ஐஆர் போட்டுருவாங்களா? நீங்க பாருங்க, போய் சமாதானமா போடுவாங்க. எதுக்கு நீ போய் சண்டை போடுறேன்னுவாங்க. ஆயிரம் இது சொல்லுவாங்க, எஃப்ஐஆர் மட்டும் போட மாட்டாங்க. நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போனா தெரியுங்க, காரு காணா போச்சு, பைக்கு காணா போச்சுன்னு சொன்னீங்களே, ஒரு மாசம் சுத்த விடுவாங்க. அப்படி இருக்கும்போது முதல் நாள் g square எம்ப்ளாயி புருஷோத்தமன் புகார் அளிக்கிறார். மறுநாள் Kevin, junior Vikatan, ah anybody connected with junior Vikatan, இப்படி ஒரு எஃப்ஐஆர் பார்த்துருக்கீங்களா? அப்புறம் மாரிதாஸ், savukku shankar, இதுல இவ்வளவு பேர் மேல எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க. கெவின் வீட்டுல காலையில நாலு மணிக்கு பூந்து கதவை உடைச்சு கெவினை தூக்கிட்டு போயிட்டாங்க. எங்க வீட்டுக்கும் வந்திருப்பாங்க. ஆனா நான் தான் ஏற்கனவே சொன்னேன், அருமை நண்பர் சங்கர் ஜிவால் என்று அவர் வந்து சரி நம்ம ஃப்ரெண்டு அப்படின்ட்டு நான் கைது பண்ணல. ஆகவே நண்பர்களே, உங்களுக்கு நன்றாக தெரியும், g square போன்ற ஒரு தனியார் நிறுவனம் நூறு ஆண்டுகள் பழமையான விகடன் குழுமத்தின் மேலாண் இயக்குனர், விகடன் குழுமத்தின் ஊழியர்கள் மீது எஃப்ஐஆர் போடணும்னு சொன்னா போலீஸ் போடுமாங்க? சங்கர் ஜிவால் படிக்காதவர் கிடையாது, படித்த அதிகாரி. படிச்சவர் தானே, அங்க இருக்கவங்களும் படிச்ச அதிகாரிகள் தான். அவர்களுக்கு விகடன் குழுமம் என்றால் என்ன என்று தெரியும், விகடன் என்றால் அதன் பாரம்பரியம் என்னவென்று தெரியும். அனைத்து all employees of junior Vikatan அவங்க எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா இருபது லட்சம் ரூபாய் இல்லாம கடன் வாங்கின ஒரு கடன்காரன் கொடுத்த புகாரில் எஃப்ஐஆர் காவல்துறை பதிவு செய்யுமா? அப்ப என்னப்பா நீயே வந்து கடன் காசு இல்லாம நீ திமுக காரங்கிட்ட கடன் வாங்கிட்டு இருக்க, நாங்க எப்படி எஃப்ஐஆர் போடுறதுன்னு விரட்டி விட்டுருப்பாங்க. முத நாள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, மறுநாள் வந்து எஃப்ஐஆர் போட்டு இவர் கெவினை தூக்கிட்டாங்க அப்படின்னா அப்ப ஜி ஸ்கொயருக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இல்லையா? இந்த காவல்துறை பொதுமக்கள் யாருக்கு சென்று புகார் அளித்தாலும் உடனடியாக புகாரை பதிவு செய்யும் காவல்துறையா இது? அப்ப அந்த ஜி ஸ்கொயரோட செல்வாக்கை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க அதற்கு பிறகு இந்த ஓஎம்ஆர், நான் அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளுக்கு ஸ்டோரிஸ்க்காக நான் சென்று கொண்டு வருகிறேன். எங்கே பார்த்தாலும் ஜி ஸ்கொயரின் பெயர் பலகைகளை என்னால் பார்க்க முடிகிறது. நான் மீண்டும் மீண்டும் பாலா என்கிற ராமஜெயத்தை பார்த்து கேட்பது, ஏன் சார் அந்த தொழில் ரகசியத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா நாங்களும் பொழைப்போம், இந்த மாதிரி எல்லாரும் நாலு பேர் பொழைப்பாங்க, எல்லாரும் பணக்காரன் ஆகட்டும், நீ மட்டும் சம்பாதிச்சுன்னு போகாதீங்க சார் அப்படின்றதான் நாங்க சொல்றோம்.
ஆனால் அந்த ரகசியத்தை சொல்லிக் கொடுக்காமல் இந்த ரகசியம் எங்கே வெளியே வந்து விட போகிறதோ என்று நான் g square என்ற நிறுவனத்தை பற்றி வாயே திறக்க கூடாது என்று மீண்டும் மீண்டும் நீதிமன்றத்தை அணுகி என் மீது தடை உத்தரவுகளை பிறப்பி பெற்றுக் கொண்டிருக்கிறார் பாலா என்கிற ராமஜெயம். நண்பர்களே, நமது நாட்டில் அரசியல் அமைப்பு சாசனம் நமக்கு பேச்சுரிமையை வழங்கி இருக்கிறது, subject to reasonable restrictions. G square வழக்கு தொடர்பாக என் மீது சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு என்னவென்றால், பொது வெளியில் இல்லாத விஷயங்களை பேசும்போது, இப்ப g square திமுக எம்எல்ஏ இருபது லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு, ஆரிங்டன் ரோட்ல திமுக காரர் வீட்டுல குடியிருக்கிறாருன்றதெல்லாம் பொது வெளியில் இருக்கிற விஷயம். இதுக்கெல்லாம் நான் பாலா கிட்ட கருத்து கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பொது வெளியில் இல்லாத விஷயங்களை ஜி ஸ்கொயரை பற்றி பேசுவதாக இருந்தால் நீங்கள் g square நிறுவனத்திடம் கருத்து கேட்டுவிட்டு பேசுங்கள் என்று சொன்னார்கள். அதே போல நான் g square நிறுவனத்திடம் கருத்து கேட்டுவிட்டு தான் விஷயங்களை பதிவு செய்கிறேன். நண்பர்களே, சமீபத்தில் நான் பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்ப்பு தெரிவித்த அந்த பகுதி மக்கள் நடத்தக்கூடிய போராட்டத்தை கலந்து கொள்வதற்காக நான் அங்கே சென்றிருந்தேன். அதற்கு முன்பு ஸ்டோரி பண்றதுக்காக நான் அங்கே போயிருந்தேன். அந்த பரந்தூரிலே இந்த விமான நிலைய திட்டம் வருவதற்கு முன்பாக எட்டு முதல் பத்து லட்சம் ரூபாய் இருந்த நிலத்தின் விலை, ஒரு ஏக்கர் நான் சொல்றது எட்டுல இருந்து பத்து லட்சம் ரூபாய் அவ்வளவுதான். இன்று தொண்ணூறு லட்சம். தொண்ணூறு லட்சத்திற்கும் இன்று அங்கே நீங்கள் ஒரு ஏக்கர் கேட்டீர்கள் என்றால் கிடைக்காது. அந்த பகுதி மக்களிடம் நான் முதலில் சென்று சந்தித்து, என்ன சார் இது, ஏன் இங்க இந்த பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, விளை நிலத்துல ஏங்க ஏர்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டபோது, இது real estate project, airport project கிடையாது,
ஆமா.
இது ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட், வேற ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் இது கிடையாது சார். யாருங்க இந்த மாதிரிலாம் லேண்ட் வாங்கியிருக்கிறது அப்படின்ட்டு அவங்க கிட்ட கேட்டப்போ அந்த மக்கள் சொன்னார்கள், சார் g square தான் சார் சுத்தி சுத்தி லேண்ட் வாங்கி போட்டிருக்குது அப்படின்ட்டு. அப்போது நான் அந்த பரந்தூரை பற்றி ஒரு ஸ்டோரி பண்றதுக்காக நான் g square நிறுவனத்திடம் கருத்து கேட்கிறேன். ஐயா, நீங்க வந்து இந்த சுத்துப்பட்டுல இருக்கிற நிலத்தை பூரா வாங்கி வச்சிருக்கீங்க விவசாயிகள்கிட்ட, அவர்கள் எல்லாம் அவர்கள்கிட்ட நீங்க சேல் அக்ரிமெண்ட் மட்டும் போட்டு வச்சிருக்கீங்க. எப்ப ப்ராஜெக்ட் த்ரூ ஆகுதோ அப்பதான் நீங்க அதை விலை கொடுத்து வாங்குவீங்க. பெரும் மொத்த நிலத்தை நீங்க வாங்கி வச்சுட்டு அந்த பகுதி விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன? நீதிமன்ற உத்தரவு இருக்கு, கருத்து என்னன்னு கேட்கும்போது g square சொல்றாங்க, அது எங்க தொழில் ரகசியம், உங்ககிட்ட சொல்ல முடியாது. உங்ககிட்ட என்னென்ன ஆவணங்கள் இருக்கு அப்படின்றத நீங்க எங்களுக்கு அனுப்புனா நாங்க அது மேல கருத்து தெரிவிக்கிறோம்ன்றாங்க.
G square Bala என்ன என் எடிட்டரா? என் கம்பெனிக்கு நான் தான் எடிட்டர், நான் தான் ஸ்டோரி பண்றேன். என் எடிட்டர் வந்து ஏன்பா டாக்குமெண்ட்லாம் கொடுப்பா, ஸ்டோரி கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்குறான்னு கேட்டால் நான் கொடுப்பேன். நான் உன்கிட்ட கருத்து தான் கேட்குறேன். ஆனால் டாக்குமெண்ட் எல்லாம் இவங்ககிட்ட அனுப்பி அந்த ஸ்டோரியை பண்றதா வேண்டாமான்ட்டு நான் அவர்களின் சம்மதத்தை பெற்ற பிறகு பண்ண வேண்டுமாம். இப்படி எந்த உயர் நீதிமன்றமோ வேறு நீதிமன்றங்களோ பேசவே கூடாது என்று உத்தரவு பிறப்பிக்கவில்லை. ஆங்கிலத்திலே ஒரு பிரபல வாசகம் உண்டு நண்பர்களே, behind every great fortune there is a crime. எல்லாரும் சினிமால ரஜினிகாந்த் ஒரு பாட்டுல வந்து மிகப்பெரிய செல்வந்தர் ஆவது போலெல்லாம் நிஜ வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பாடலிலோ அல்லது ஓரிரு நாட்களிலோ எட்டாயிரம் கோடிக்கு அதிபதியாகவும் செல்வந்தராகவும் ஆக முடியாது. அது நடைமுறையில் சாத்தியம் அல்ல. முதல் மாதம் வரை கடன் வாங்கி கொண்டு ஒரு இருபது லட்சம் ரூபாய் இல்லாத பராரியாக வாழ்ந்து வந்த ராமஜெயம் என்கிற பாலா அவர்கள் Dhoni யை வைத்து விளம்பரம் செய்கிறார். அனைத்து நாளிதழ்களிலும் முழு பக்க வண்ண விளம்ப வண்ண விளம்பரங்களை அளிக்கிறார். பிக் பாஸ் நிறுவனத்துக்கு ஸ்பான்சர் பண்ணா எத்தனை கோடி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் நண்பர்களே. இப்படி எல்லாம் பண்றாருன்னா இது சந்தேகத்தை எழுப்புகிறது. நானும் மீண்டும் மீண்டும் சொல்றேன், எப்படி சார் அந்த வளர்ந்தீங்க, கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க சார்னு சொல்றேன். ஆனால் நான் அந்த ரகசியத்தையும் சொல்ல மாட்டேன். நான் எப்படி இவ்வளவு பெரிய தொழிலதிபராக வளர்ந்தேன் என்பதையும் சொல்ல மாட்டேன். நீ அதை பற்றி பேசக்கூடாது, உன் வாயை மூடுவேன் நீதிமன்றத்தின் துணையோடு என்று திரு பாலா அவர்கள் கடும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். நண்பர்களே, இன்னைக்கு பல்வேறு சீட்டு கம்பெனி மோசடி எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த ஐஎல்எஃப்ஸ், ஆருத்ரா, இப்ப ஏதோ ரீசெண்டா அந்த எம்எல்எம் யூடியூப், ஆ ஆ இஜாவோ, இது மாதிரிலாம் பார்த்திருப்பீங்க.
இஜாவு இஜாவு
அது போன்ற நிறுவனங்கள் இப்ப இந்த ரீசெண்டா ஒண்ணு இந்த போராட்டம்லாம் நடத்துனாங்க, எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னு. ஆ மைவி த்ரீ பாருங்க, நாடு எப்படி இருக்கு பாருங்க. எங்க முதலாளி மேல கேஸ் போடாதீங்கன்ட்டு பணத்தை பறி கொடுத்தாலும் வந்து போராட்டம் நடத்துறாங்க. என்னையா ஊருது? அதனால் நான் ஏன் அதை குறிப்பிடுகிறேன் என்றால், மக்கள் ஏமாற விரும்புகிறார்கள். கவர்ச்சிகரமான விளம்பரங்களை பார்த்து மக்கள் ஏமாறுகிறார்கள் என்பதை நன்றாக உணர்ந்து தெரிந்த இந்த தொழில் நிறுவனங்கள் மீண்டும் மீண்டும் இப்படி கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து இப்படி விளம்பரங்களை செய்கிறார்கள். g square நிறுவனத்தை எடுத்துக்குவோம். பிக் பாஸ் நிகழ்ச்சியோட டைட்டில் ஸ்பான்சரா போகணும்னா அவர்களின் நோக்கம் விளம்பரம் இல்லைங்களா? சரி, அந்த விளம்பரத்தை போட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இப்படித்தான் உங்களின் ஆசையை தூண்டுகிறார்கள். வில்லா பிளாட் விமான நிலையத்திற்கு மிக அருகில், துறைமுகத்துக்கு அருகில், ரயில் நிலையத்திற்கு அருகில். அருகில்னா எவ்வளவு தூரம்? ஏன்னா அறுபது கிலோமீட்டர் சொல்லுவாங்க.
இப்படி நீங்கள் உங்களது உழைத்த பணத்தை வங்கிகளில் கடன் வாங்கி முதலீடு செய்து g square நிறுவனத்திடம் நீங்கள் வீட்டு மனைகளை வாங்குகிறீர்கள். அந்த மனையில் ஏதாவது சிக்கல் இருக்கா அப்படின்லாம் கேட்டால் நிச்சயமா சிக்கல், எனக்கு தெரிந்தவரை விசாரிச்சுட்டேன், மனையிலெல்லாம் சிக்கல் இல்லை. ஆனா g square நிறுவனம் பண்ற தவறு என்னன்றதை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். நண்பர்களே, இன்னைக்கு ஒரு பூந்தமல்லியில ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடி ஸ்கொயர் கிரவுண்டு இருக்கு. அதோட விலை வந்து முப்பது லட்ச ரூபா கைட்லைன் வேல்யூன்னு வச்சுக்கோங்க. மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா எண்பது லட்ச ரூபாய் இருக்கும். கைட்லைன் வேல்யூ முப்பது லட்ச ரூபாய் தான் இருக்கும் ஆன் ரெக்கார்டு, பத்திரப்பதிவுத்துறையோட கைட்லைன் வேல்யூ. மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா எண்பது லட்சம் இருக்கும், தொண்ணூறு லட்சம் இருக்கும். அது மீதியில கருப்பு பணத்தில் வாங்குவாங்க. ஸோ லேண்ட் வாங்கி இன்வெஸ்ட் பண்றவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முப்பது லட்சத்துக்கு நம்ம வாங்கிட்டு மீதி பணத்தை கருப்பு பணமாக கொடுத்துட்டு விலை என்னைக்கு ஏறுதோ அப்புறம் வித்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. g square Bala இப்போ உங்களை போன்ற நடுத்தர மக்கள் வந்து வீட்டு மனை வாங்கணும்னா எண்பது லட்ச ரூபா தொண்ணூறு லட்ச ரூபாய்க்கு வந்து கருப்பு பணம் உங்ககிட்ட இருக்காது இல்லைங்களா? வாங்குறதெல்லாம் பெரும்பாலும் நடுத்தர வர்க்கம், அரை கிரவுண்டு ஒரு கிரவுண்டு முக்கா கிரவுண்டு வாங்கிட்டு இருக்காங்க. அவர்கள்கிட்ட கருப்பு பணம் இருக்காது. ஆனா அந்த மொத்த மனையின் விலையையும் வங்கி மூலமாக கடனாக பெற்று அவர்களால் வாங்க முடியும் இல்லைங்களா? நீங்க இப்ப அந்த கைட்லைன் வேல்யூ முப்பது லட்ச ரூபாய் இருந்து மார்க்கெட் வேல்யூ எண்பது லட்ச ரூபாய் இருந்தாலும் மார்க்கெட் கைட்லைன் வேல்யூவை நீங்க எண்பது லட்ச ரூபாயாக உயர்த்திட்டீங்கன்னா என்ன கைட்லைன் வேல்யூ அதுக்கு வங்கிகள் கடன் தருவார்கள். சோ பாலா என்ன பண்றாருன்னா, தமிழகம் முழுக்க மார்க்கெட் வேல்யூவையும் கைட்லைன் வேல்யூவையும் ஒன்னாக்கிறார். உங்களுக்கு கேட்கறதுக்கு இதுல ஒன்றும் தப்பு இல்லை, இதுல என்னங்க ஒன்னா இருந்தா நல்லதானங்கன்னு தோணும். அந்த கைட்லைன் வேல்யூக்கும் மார்க்கெட் வேல்யூக்கும் டிஃபரன்ஸ் இருந்தால் தான் லேண்ட் அப்ரிஷியேட் ஆகும். நான் இப்போ பூந்தமல்லியில் மார்க்கெட் வேல்யூ எண்பது லட்ச ரூபாய், கைட்லைன் வேல்யூ முப்பது லட்ச ரூபான்னு சொன்னேன். இப்போ அங்கே கைட்லைன் வேல்யூவே எண்பது லட்ச ரூபாய் தொண்ணூறு லட்ச ரூபாய் ஆயிடுச்சுன்னா எல்லாருமே ஒயிட்ல கொடுத்து வாங்க போறாங்க. அதுக்கப்புறம் அந்த மனை எப்படி அப்ரிஷியேட் ஆகும்? அப்போ இந்த வங்கியில கடன் வாங்கி அந்த மனையை அடமானம் வைத்து இன்று கடன் வாங்கி தவணைகளை நீங்கள் கட்டி கொண்டிருக்கிறீர்கள். அண்ட் g square விற்பது எல்லாமே அடுக்குமாடி வீடுகள் அல்ல, வீட்டு மனைகள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நீங்கள் வீட்டு மனையில் செய்யும் முதலீடு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குமான்னு கேட்டால் ரிட்டர்ன்ஸ் கொடுக்காது. மாசம் மாசம் பணம் வருமா? அதுல வராது, காலி மனையாக தான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப காலி மனையை நீங்க வாங்கி போட்டுக்கிட்டு மூணு இன்ஸ்டால்மெண்ட் கட்டுவீங்க, நாலு இன்ஸ்டால்மெண்ட் கட்டுவீங்க, அஞ்சு இன்ஸ்டால்மெண்ட் கட்டுவீங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டால்மெண்ட்ல டிஃபால்ட் ஆனீங்கன்னா அந்த வங்கி சத்தம் போடாம அந்த லேண்டை எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மனையின் விலை எண்பது லட்சம் ரூபாய் என்றால் வங்கி உங்களுக்கு அளித்திருக்கக்கூடிய கடன் அறுபது லட்சம் ரூபாய்க்கு மேல தரமாட்டாங்க. டோட்டல் ப்ராப்பர்ட்டியோட வேல்யூல இருந்து செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் மட்டும்தான் வங்கிகள் தருவார்கள். அப்போ நீங்க கஷ்டப்பட்டு ஒரு வங்கியில போய் லோனை வாங்கி ஒரு கா கிரவுண்டாவது வாங்கணும்னு ஒரு அரை கிரவுண்டுக்கு முப்பது லட்ச ரூபா நாற்பது லட்ச ரூபாய்க்கு கையில் இருக்க ரெண்டு மூணு லட்ச ரூபாய் போட்டுட்டு மீதி முப்பது லட்ச ரூபாய் நீங்க வங்கியில கடன் வாங்கி இன்ஸ்டால்மெண்ட் கட்ட முடியாம டிஃபால்ட் ஆனீங்கன்னா அந்த வங்கி உங்களது மனையை ஜப்தி செய்து எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள்.
உங்ககிட்ட இருந்து அந்த மனையை ஜப்தி செஞ்ச உடனே g square போய் அதே வங்கியில அந்த மனையை ஏலம் போடும்போது வாங்கிக்குவாங்க. தமிழகம் முழுக்க g square வந்து இந்த பிசினஸ் பண்ண முடியறதுக்கான காரணம் இதுதான்.
சார் இப்போ டி நகர்லயும் வந்து
பேசி முடிச்சிடறேன் பஸ், இருங்க, என்ன அவசரம், இருங்க இருங்க. சோ தமிழகம் முழுக்க வீட்டு மனைகளின் விலையை ஏற்றி ரியல் எஸ்டேட் துறையிலேயே ஒரு மிகப்பெரிய தேக்கத்தை g square நிறுவனம் கொண்டு வந்திருக்கிறது. எப்படியாவது ஒரு வீட்டு மனை வாங்கிவிடலாம் என்று, மாதத்தவணையில் வாங்கிவிடலாம் என்று வங்கியில் இங்கில கடன் வாங்கி இதில் முதலீடு செய்து மனையை வாங்குபவர்கள் வாங்கியவர்கள் தவணையை திருப்பி செலுத்த முடியாமல் நொடித்து போய் அந்த மனைகளை வங்கிகள் கையகப்படுத்துவதற்கு ஏராளமான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இப்போதும் அது நடந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக Dhoni யை பார்த்தோ கவர்ச்சிகரமான வாசகங்களை பார்த்தோ g square விற்பனை செய்யும் வீட்டு மனைகளை வாங்கும் வாடிக்கையாளர்கள் அந்த மனையின் சந்தை விலை என்ன, சந்தை விலை ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன சந்தை விலை இருந்தது, இப்போது என்ன சந்தை விலை, இப்போது வழிகாட்டி மதிப்பு என்ன என்பதையெல்லாம் விசாரித்து விட்டு வாங்குங்கள். நான் இதை இந்த காவல்துறை அரசுலாம் வந்து பொதுமக்கள் நலன் கருதி விளம்பரம் கொடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா, அது போல பொதுமக்கள் நலன் கருதிய ஒரு அறிவிப்பு தான் இது. உங்க கஷ்டப்பட்டு உழைச்ச காசை நீங்க இவரை மாதிரி திடீர் பணக்காரர் ஆனவங்க இல்லை, நீங்க எல்லாரும் மாச சம்பளம் வாங்குறவங்க, சிறு சிறு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க, கஷ்டப்பட்டு உழைச்ச காசை கொண்டு போய் பேங்க்ல லோன் கிடைக்குதுன்னு போய் வாங்கிட்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்ற ஆதங்கம் மற்றும் அக்கறையின் அடிப்படையில் தான் பொதுமக்கள் அனைவருக்கும் நான் இந்த தகவலை பகிர்கிறேன். இது மட்டுமல்லாமல் நான் ஏற்கனவே அந்த g square நிறுவனத்திற்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கமான தொடர்புகளை நான் ஏற்கனவே தொடக்கத்தில் பட்டியலிட்டேன். இப்போது தமிழ்நாடு அரசு பல்வேறு நிறுவனங்களை தொழிற்பூங்காங்கள் தொடக்க தொடங்க தமிழகத்தில் முதலீடு செய்ய இப்போ கூட ஸ்பெயினில் தான் இருக்காங்க. ஸோ தமிழகத்தில் முதலீடு செய்யறதுக்கு பல்வேறு நிறுவனங்களை இவர்கள் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சம இப்போது கூட ரீசெண்டா ஓசூர்ல ஐபோனோட அசம்பிளி பிளான்ட்டை டாடா நிறுவனம் உருவாக்க இருக்கிறது. நல்லா விசாரிச்சு பார்த்தீங்கன்னா முன்னூறு ஏக்கர், நானூறு ஏக்கர், ஐநூறு ஏக்கர் என்று தொழில் நிறுவனங்கள் வாங்கும் நிலங்களை அந்த நிறுவனங்களுக்கு விற்பனை செய்வது யாரா யார் என்று பார்த்தீர்கள் என்றால் g square நிறுவனமாகத்தான் இருக்கும்.
இது எப்படி நடக்குதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப நான் தான் g square Bala. நான் என்ன பண்ணுவேன்னா, செங்கல்பட்டுக்கு பக்கத்துல ஒரு அறுபது பேர்கிட்ட ரெண்டு ஏக்கரு, ஒன்றரை ஏக்கரு, பத்து ஏக்கரு, ஆறு ஏக்கரு, ஏழு ஏக்கரு, எட்டு ஏக்கர்னு இருக்கும். நான் போய் என்ன பண்ணுவேன்னா, அந்த வில்லேஜஸ் அத்தனை பேர்கிட்டையும் போய், சார் உங்களுக்கு கொடுங்க, சேல் அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். இப்போ அவர் ஷேக் இருக்காருன்னா ஷேக்குக்கு ரெண்டு ஏக்கர் லேண்ட் இருக்குன்னா நான் அவர்கிட்ட போயிட்டு, ஏங்க உங்க லேண்டை கொடுங்க, சேல் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறேன், உங்களுக்கு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் அட்வான்ஸ் கொடுத்துறேன், ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல பதிவு பண்ணிட்டு நான் வாங்கிக்கிறேன்னு வெறும் அக்ரிமெண்ட்டை போட்டு உங்களுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுவேன். இந்த தொழிற் பூங்காக்கள் வருதுன்னு சொன்னேன்ல, இப்ப இந்த டாடா வந்து ஹோசூர்ல லேண்ட் வாங்குறாங்கன்னு வச்சுங்க, அந்த டாடா வந்து எங்களுக்கு ஐநூறு ஏக்கர் வேணும்னு சொல்லும்போது நான் ஷேக்கு கிட்ட போய், சார் ஏற்கனவே அக்ரிமெண்ட் போட்டேன்ல, அந்த விலைக்கு கொடுங்கன்னு சொல்லுவேன். இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல டாடா ஃபேக்டரி வரப்போதும் லேண்ட் எல்லாம் ஏறும். ஆனா இவரால வேற யாருக்கும் அதை விற்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஜி ஸ்கொயரோட அக்ரிமெண்ட் போட்டு பத்து லட்சம் அட்வான்ஸ் வாங்கிட்டார். இது தமிழகம் முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஹோசூர்ல வர்றது போல ஐடி பார்க்ஸ், இண்டஸ்ட்ரியல் பார்க்ஸ், இது போல தமிழக அரசு கொண்டு வரும் எல்லா முதலீடுகளையும், பெரும்பாலான முதலீடுகளையும், நிலம் தேவைப்படும் முதலீடுகளையும் பி டு பி பிசினஸ் செய்யும் g square நிறுவனம் தமிழக அரசுக்காக வாங்கி அளிக்க இருப்பதாக நான் அறிகிறேன். சோ பொதுமக்களுக்கு இந்த விவரங்களை எல்லாம் தெரிவிக்கணுன்றதுக்காக தாங்க இன்னைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு.